மாற்கெழுதிய நற்செய்தி அதிகாரம் 9 வசனங்கள் 2 தொடக்கம் 10 முடியும் வரை. 6 நாட்களுக்கு பின்பு இயேசு பேதுருவையும் யாக்கோப்பையும் யோவானையும் அழைத்து ஓர் உயர்ந்த மலைக்கு அவர்களை மட்டும் தனிமையாக கூட்டிக் கொண்டு போனார். அங்கே அவர்கள் முன் அவர் தோற்றம் மாறினார். அவருடைய ஆடைகள் இவ்வுலகில் எந்த சலவைக்காரரும் வெளுக்க முடியாத அளவுக்கு வெள்ளை வெளேரென ஒளி வீசின. அப்போது எலியாவும் மோசேயும் அவர்களுக்கு தோன்றினர். இருவரும் இயேசுவோடு உரையாடி கொண்டிருந்தார்கள். பேதுரு இயேசுவை பார்த்து, ரபி, நாம் இங்கே இருப்பது நல்லது. உமக்கு ஒன்றும் மோசைக்கொன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக 3 கூடாரங்கள் அமைப்போம் என்றார். தாம் சொல்வது என்னவென்று அவருக்கு தெரியவில்லை. ஏனெனில் அவர்கள் மிகுந்த அச்சம் கொண்டிருந்தனர். அப்போது ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட, அந்த மேகத்தில் நின்று, என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவருக்கு செவி சாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது. உடனடியாக அவர்கள் சுற்றுமுற்றும் பார்த்தார்கள். தங்கள் அருகில் இயேசு ஒருவரை தவிர வேறு எவரையும் காணவில்லை. அவர்கள் மலையிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்த பொழுது அவர், மானுட மகன் இறந்து உயிர்த்தெழும் வரை நீங்கள் கண்டதை எவருக்கும் எடுத்துரைக்க கூடாது என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். என் பிரியமான சகோதர சகோதரங்களே, மாற்றம் ஒன்றை தவிர மற்ற அனைத்து மாறிக்கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் இன்று இந்த பேதுருவையும் யாக்கோப்பையும் யோவானையும் உயர்ந்த மலைக்கு அழைத்துச் சென்று உருமாறுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த உருமாற்றத்தினுடைய வெளிப்பாடு எவ்வாறு அமைகிறது என்றால், இங்கே சித்தரிக்கப்படுகிற வார்த்தைகள், அதாவது ஒளிமயமாக இருந்தது என்றும், அவருடைய ஆடைகள் வெளுக்க முடியாத, எந்த சலவைக்காரரும் வெளுக்க முடியாத அளவுக்கு வெள்ளை வெளேரென இருந்தது என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, அங்கே மோயீசனும் எலியாவும் தோன்றினார்கள் என்றும் குறிப்பிடப்படுகிறது. பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய இவ்வுலக வாழ்வுக்கு அப்பாலே இறைவனுடைய பிரசன்னத்தில் எவ்வாறானதொரு வாழ்வு நிலை, ஒளிமயமான பரிசுத்தமான ஒரு வாழ்வு நிலை இருக்கும் என்பதை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த 3 அப்போஸ்தலர்களுக்கும் உயர்ந்த மலையிலே தன்னை வெளிப்படுத்துகின்றார். ஆக இவ்வுலகின் நிலையில் இருந்து மாறுபட்டு இன்னும் ஒரு பரிசுத்தமான ஒளிமயமான நித்தியமான வாழ்வின் நிலை இவ்வாறுதான் இருக்கும் என்பதை அவர் தெளிவுபடுத்துகிறார்.
அந்த அழகான ரம்மியமான பரிசுத்தமான நிலையை பார்த்த சீடர்களில் ஒருவர் சொல்லுகிறார், இயேசு இங்கே இருப்பது எவ்வளவு அழகானது, ஆனந்தமானது என்று சொல்லுகிறார். ஆகவே 3 கூடாரங்கள் அமைப்போம் என்று சொல்லுகிறார். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், அந்த இடமானது ஒரு பரிசுத்தமான, ஒரு புனிதமான, ஒரு ஆனந்தமான, ஒரு மகிழ்ச்சியான, ஒரு உயர்ச்சியான, ஒரு வளர்ச்சியான, எந்த விதமான துன்பங்களும் துயரங்களும் நோவுகளும் இல்லாத ஒரு அழகான அமைதியான இடமாக காட்சி கொடுத்ததனால். என் பிரியமானவர்களே, அந்த வேளையிலே ஒரு மேகம் வந்து ஒரு குரலை கொடுக்கிறது. அந்த குரலினுடைய அர்த்தத்தை பாருங்கள். என் அன்பார்ந்த மைந்தர் இவரே, இவருக்கு செவி சாயுங்கள் என்பதாகும். பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய குரலுக்கு செவி சாய்க்க அழைக்கப்பட்டுகிறோம். அழைக்கப்படுகிற ஒவ்வொருவரும் இந்த உலகத்திலே அவர்கள் இயேசுவினுடைய வார்த்தையை வாழ்வாய் மாற்றுகிற பொழுது இந்த உடல் இந்த உலகத்திலே அழிந்தாலும் இங்கே குறிப்பிடுகின்ற இந்த மாட்சிமையான, இந்த புனிதமான, இந்த பரிசுத்தமான, இந்த ரம்மியமான, இந்த அழகான ஒரு மோட்சத்தினுடைய தன்மையை நாங்கள் கொண்டிருக்க முடியும் என்பதை தந்தையாம் கடவுள் இவர் என் அன்பார்ந்த மைந்தர், இவருக்கு செவி சாயுங்கள் என்று சொல்லுவதின் அர்த்தம் புரிகிறது. பிரியமானவர்களே, நாங்களும் நீங்களும் இந்த உலகத்திலே இருந்து ஒரு நாள் விடை பெறப் போகிறோம். எங்களுக்கும் இந்த உலகத்தினுடைய உடல் அழிந்தாலும் ஆன்மா விண்ணகம் செல்ல இருக்கிறது. எவ்வளவு தூரத்துக்கு நாங்கள் எங்கள் ஆன்மாவை இறைவனுடைய குரலுக்கு ஏற்ற நிலையில் வளர்க்கப் போகிறோம், அந்த பரிசுத்தமான இடத்தை அடையப் போகிறோம். ஏனெனில் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நான் போகிறேன், போய் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்ய போகிறேன் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நானும் நீங்களும் அந்த இடத்துக்கு போக எங்களை ஆயத்தமாக்குவோம். ஏனெனில் இவ்வுலக செல்வங்களை கொண்டு அழியாத நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்ள இறை வார்த்தையை கேட்போம். இறை வார்த்தையிலும் வாழ்வை வாழ்வாய் மாற்றுவோம். ஆமேன்.